Aanmeega Thagavalgal நண்பர்களுக்கு வணக்கம். செல்வத்திற்கு அதிபதியான லக்ஷ்மியின் கடைக்கண் பார்வை இருந்தால்தான் யாராக இருந்தாலும் வசதி வாய்ப்புகளை பெற முடியும். மகாலட்சுமியின் அருளாசி இருக்கக்கூடிய வீட்டில்தான் செல்வமானது நிரந்தரமாக நிலைத்து இருக்கும். அப்படிப்பட்ட மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வரவழைக்க நிச்சயமாக இந்த படமானது உங்கள் வீட்டில் இருக்க வேண்டும். அது கிரகலட்சுமியின் படம்தான். இந்த கிரகலட்சுமியின் படத்தை வாங்கி உங்கள் வீட்டில் நிலைவாசலுக்கு மேலே உட்புறமாக வீட்டிற்குள் பார்த்தபடி மாட்டி வைத்து விட வேண்டும். இந்த படத்தை பார்க்கும் பொழுதே தெரியும், இந்த கிரகலட்சுமி எப்படி வாசற்படிக்கு உள்ளே நுழைகிறாளோ அதே போல நீங்கள் வாசலுக்கு உட்புறமாக மாட்டி வைத்தால் அவள் உங்கள் வாசலை தாண்டி உள்ளே வருவது போல அமைந்திருக்க வேண்டும். இந்த கிரகலட்சுமி படம் இருக்கும் வீட்டில் மகாலட்சுமி குடியிருக்க தொடங்கி செல்வ செழிப்பு அதிகரிக்கும். இந்த படமானது உங்கள் வீட்டின் நிலைவாசலுக்கு மேலே இருந்தால் வாஸ்து தோஷம் மட்டுமின்றி கண் திருஷ்டி தோஷமும் நீங்கும். இதுவரை தடை ஏற்பட்டு வந்த காரியங்கள் அனைத்தும் பகலவனை கண்ட பனி போல தடைகள் யாவும் இருந்த இடம் தெரியாமல் விலகி உங்களை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்லும். தொழில் செய்பவர்களுக்கு காந்தம் எப்படி இரும்பை இழுக்குமோ அது போன்ற புது புது வாய்ப்புகளை தானாகவே உங்களுக்கு கிடைக்க ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே நம்பிக்கையோடு இந்த கிரகலட்சுமியின் படத்தை உங்கள் வீட்டில் மாட்டி வையுங்கள். நிச்சயம் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நமது Aanmeega Thagavalgal சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.